எல்லாருக்கும் வணக்கங்க. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்மளோட சேனலில் ஒரு ஸ்வீட்டான ஸ்வீட் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். நம்ம எல்லாருக்குமே லட்டு ரொம்ப பிடிக்குங்க. மோத்திச்சூர் லட்டு நிறைய பேருக்கு பிடிக்கும். இன்றைக்கி நம்ம எண்ணெயில் பொரித்து எடுக்காமல், ரொம்ப டைம் எடுக்காமல் பணியார சட்டி மட்டும் இருந்தாலே போதுங்க, இந்த லட்டு செஞ்சிடலாம். அதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஸ்கிப் பண்ணாமல் வீடியோ ஃபுல்லாக பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஃபஸ்ட்டு ஒரு அகலமான ஒரு பவுல் எடுத்துக்கிட்டேன். அதில் நம்ம மாவு ஃபஸ்ட்டு சலிச்சு எடுத்துக்க போகிறோம். இந்த மாதிரி ஒரு சல்லடை வச்சுட்டு அதில் ஒரு கப்பில் முக்கால் கப் அளவுக்கு நான் கடலை மாவு எடுத்துக்கிட்டேன். இது எவ்வளோ இருக்குதுன்னு கேட்டிங்கன்னா ஒரு நூற்றம்பது கிராம் அளவுக்கு இருக்குது. இதை நல்லா வந்து சலிச்சு எடுத்துக்க போகிறோம். மாவு வந்து நான் கடையில் வாங்கின மாவு தான் அந்த கடலை மாவு. நம்ம அதில் ஏதாவது குட்டி குட்டியாக ஏதாவது திப்பிகள் இருக்கலாம், மாவு வந்து உருண்டுட்டு இருக்கும், அதாவது உருண்டை உருண்டைகளாக இருக்கும். அதை சலிச்சு இந்த மாதிரி கம்ப்ளீட்டாக எடுத்துட்டோம் அப்படின்னா நம்ம வந்து கலக்கிறதுக்கு நமக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். உருண்டை உருண்டையாக கட்டி ஆகிடாது. ஒரு மிக்ஸ் பண்ணும்போது நம்ம ஈஸியாக மிக்ஸ் பண்ணுறதுக்கு நம்ம மாவை சலிச்சுக்கிட்டோம் அப்படின்னா ரொம்ப உதவியாக இருக்கும். பாருங்கள், நான் சலிச்சதுக்கப்புறமா எவ்வளோ திப்பிகள் இருக்குன்னு. இப்போ சலிச்ச மாவில் ரெண்டு பிஞ்ச் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். உப்பு சேர்த்ததுக்கப்புறமா ஒரு அரை கிளாஸ் அளவுக்கு தண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்க போகிறோம். இதோட பக்குவம் எப்படி இருக்கணும் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். இப்போ வந்து கட்டிகள் எதுவும் இல்லாமல் நான் கலந்து விட்டுக்கிறேன். ரொம்ப தண்ணி ஆகிடக்கூடாது, அதே மாதிரி ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாது. அது கரெக்டான அளவு பார்க்குறதுக்கு ஒரு விஷயம் இருக்குது, அதையும் நான் சொல்கிறேன். இப்போ நல்லா பொறுமையாக நான் வந்து மிக்ஸ் பண்ணுறேன். நம்ம மாவை வந்து நல்லா சலிச்சு எடுத்ததுனால நமக்கு ஈஸியாக இருக்கும் கலக்கிறதுக்கு. நான் இப்போ இந்த மாதிரி கட்டிகள் எதுவும் இல்லாமல் நல்லா வந்து நைஸாக நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிட்டேன். இப்போது கரெக்டான பக்குவத்தில் நம்ம மாவு கலந்துருக்கோமா அப்படின்னு பார்க்க போகிறோம். அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ இந்த மாதிரி மாவு எடுத்து எடுத்து இப்படி ஊற்றி பார்க்கும்போது தெரிகிறத விட அந்த கரண்டியில் அந்த மாவு நல்லா மா மாவுக்குள்ளே டிப் பண்ணிவிட்டு பின்புறத்தில் இந்த மாதிரி ஒரு கோடு போடுங்க. அப்போ கோடு போடும்போது மாவு ரெண்டும் சேராமல் இருக்குது அப்படின்னா நம்ம கரெக்டான அளவுக்கு மாவு மிக்ஸ் பண்ணியிருக்கோம், இதை விட தண்ணி எதுவும் சேர்க்கக்கூடாது அப்படின்னு அர்த்தம். இன்றைக்கி நம்ம பணியார சட்டியில் நம்ம இந்த லட்டு செய்ய போகிறோம். அதுக்கு ஒரு பணியார சட்டி அடுப்பில் வச்சுட்டு ஒரு கால் கால் டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் நான் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் வந்து சேர்த்துட்டு பணியார சட்டி நல்லா சூடு வரட்டும். ரொம்பவும் ரொம்ப அதிகமான சூடாகவும் இருந்துடக்கூடாது, பார்த்துக்கோங்க. இப்போது அந்த குழி ஃபுல்லாக அந்த எண்ணெய் படுறது மாதிரி நான் இந்த மாதிரி பரப்பி விட்டுக்கிறேன். அப்போது நமக்கு மாவு ஊற்றுனோன்னி கொஞ்சம் கூட ஒட்டாமல் ஈஸியாக வரும். அதுக்காக தான் இன்றைக்கி நம்ம லட்டு வந்து இப்போ நான் என்ன எண்ணெய் சேர்த்துருக்கேன் பாருங்கள், இந்த அளவு எண்ணெயில் தான் இன்றைக்கி நம்ம லட்டு செய்ய போகிறோம்.
இப்போ பார்த்திங்கன்னா மாவை கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து எடுத்து பணியார குழியில் நம்ம வந்து சேர்த்துக்கலாம். இந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நீங்கள் அடுப்பை கம்மி பண்ணி வச்சு நல்லா வேக வைக்கணும். மூடி போட்டு வேக வைக்கிறதா இருந்தாலும் தப்பு கிடையாது, வேக வச்சுக்கலாம். நார்மலாக நம்ம பணியாரம் ஊற்றுறதை விட இது கொஞ்சம் டைம் எடுத்து தான் வேக வைக்கும், அதாவது வேகும். நம்ம வந்து பார்த்திங்கன்னா அடுப்பை ரொம்ப ஸ்பீடாக வச்சிடக்கூடாது. இதோட அந்த எல்லோ கலர் அப்படியே இருக்கணும். நீங்கள் அடுப்பை ஸ்பீடாக வச்சிட்டிங்கன்னா அதோட அடியில் எல்லாமே பார்த்திங்கன்னா இல்லை மேலேயோ அப்படிலாம் பார்த்திங்கன்னா கலர் மாறும், கருகுன மாதிரி வரும். அதாவது ஒரு செவந்து வரும்ல, அப்படி வந்துடக்கூடாது. மஞ்சள் கலராக தான் இருக்கணும். அதுக்கு தான் நம்ம அடுப்பை கம்மி பண்ணி வச்சு வேக வைக்கிறோம். இப்போ இந்த சைடு வெந்துருச்சுன்னா நமக்கு மேலே தொட்டு பார்த்திங்கன்னா மாவு கொஞ்சம் வே வெந்துருச்சு அப்படின்னா திருப்பி விட்டுக்கலாம். திருப்பி விடுறது ரொம்ப ஈஸி தான். ஸ்பூன் வச்சு லேசாக அப்படி நீங்கள் திருப்புனாலே அப்படியே ஒட்டாமல் வந்துடும். திருப்பி விட்டுட்டு மறுபடியும் கொஞ்ச நேரம் ஒரு ஒரு நிமிஷம் அடுப்பை கம்மி பண்ணி வச்சே வேக வைக்கணும். இப்போ பாருங்கள், அடிப்பாகத்தில் கலரே மாறாமல் மஞ்சள் கலரில் இருக்கு இல்லையா, இந்த மாதிரி தான் நம்ம வேக வச்சு எடுத்துக்கணும். அது மட்டும் கொஞ்சம் கவனமாக வேக வச்சுக்கோங்க. இப்போது திருப்புனது சைடும் இப்போ ஒரு நிமிஷம் கம்ப்ளீட்டாக வெந்துருச்சு அப்படின்னா ஒரு ஒரு பணியாரமாக நம்ம எடுத்து பிளேட்டில் வச்சுக்கலாம். இப்போ நம்ம பணியாரமாக ஊற்றின நம்மளோட மாவு கடலை மாவு வந்து நல்லா வெந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம இதை எடுத்து வேறு பிளேட்டில் வச்சு நல்லா ஆற வச்சுக்கணும். இப்போது ஆற வச்சதுக்கு அப்புறமா மிச்சம் இருக்க மாவையும் நான் இதே மாதிரி ஊற்றி எடுத்துக்கிறேன். இன்னொரு ரவுண்டு எனக்கு வந்துச்சு. அப்போது ஏழேழும் பதினாலு பணியாரம் எனக்கு முக்கால் கப் மாவுக்கு வந்துச்சு. இப்போ எடுத்து ஆறிட்டு இருக்கட்டும். அந்த பணியாரக்குள்ளேருந்து எடுத்த இதில் வந்து ஆற வச்சுட்டு ஒரு பாத்திரம் அடுப்பில் வச்சுட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கிட்டு நெய் நல்லா சூடானதுக்கப்புறமா முந்திரியும் திராட்சையும் நான் போட்டுக்கிட்டேன். ரெண்டும் சேர்த்து இந்த அளவுக்கு நான் சேர்த்துக்கிட்டேன். என்னோடய கையில் ஒரு கையளவுக்கு சேர்த்து நல்லா வந்து நல்லா அந்த திராட்சையெல்லாம் நல்லா பபுள்ஸாக வர அளவுக்கு, முந்திரி நல்லா செவந்து வர அளவுக்கு நல்லா வறுத்துக்கலாம். கருகிடக்கூடாது, பார்த்துக்கோங்க. இப்போ அதை வேறு பாத்திரத்தில் மாற்றியாச்சு. இப்போ அதே பாத்திரத்தை அடுப்பில் வச்சு முக்கால் கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துட்டு ஒரு கால் கிளாஸ் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு நல்லா அதை கரைச்சிக்கலாம். இன்றைக்கி நம்ம எந்த முக்கால் கப் அளவுக்கு நான் மாவு எடுத்திருந்ததுனால அதே கப்பில் முக்கால் கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கிட்டேன். இப்போ ரெண்டு பிஞ்ச் அளவுக்கு நம்ம ரெட் கலர் ஃபுட் கலர் சேர்த்தாச்சு. இப்போ சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். கலந்து விட்டதுக்கப்புறமா நமக்கு சர்க்கரை பாகு வந்து ஒரு பிசுக்கு பதம் நமக்கு வரும். ரொம்ப க லைட்டான கம்பி பதம் வந்தால் போதும், ரொம்ப வந்து ஸ்ட்ராங்காகிடக்கூடாது. இப்போ கொஞ்சமாக ஃப்ளேவருக்கு ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் பவுடர் சேர்த்துக்கிறேன். ஏலக்காய் பவுடரை வந்து நல்லா பவுடராக்கிட்டு சேர்த்திங்க அப்படின்னா நமக்கு வந்து லட்டுவில் அவனுக்கு அவனை திப்பி திப்பியாக இருக்காது, அதை மட்டும் பார்த்துக்கோங்க. ஏலக்காய் பவுடர் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கிட்டேன். இப்போ எடுத்து பார்த்தோம் அப்படின்னா நமக்கு ஒரு கம்பி பதம் லைட்டாக வந்துச்சு.
இப்போது பிசுக்கு பதம் தாண்டி கம்பி பதம் வந்துருச்சு. இப்போது அடுப்பை நான் ஆஃப் பண்ணிக்கிறேன். ஆஃப் பண்ணிக்கிட்டு இப்போ நம்ம வந்து பணியாரம் செஞ்சு வச்சுருக்கோம் இல்லையா, அது நல்லா ஆறிடுச்சு. மிக்சி ஜாரில் இந்த மாதிரி பிச்சு சேர்த்துக்கிறேன். அதாவது உடச்சி போட்டுக்கிறேன். ஒரு பணியாரத்தை அஞ்சாறு பகுதிகளாக இந்த மாதிரி நான் உடச்சிட்டு சேர்க்குறேன். எதுக்கு இப்படி உடச்சிட்டு சேர்க்குறோம் அப்படின்னா, நம்ம இதை வந்து அரைக்க போகிறதில்ல, ஒரே ஒரு துருவு விட போகிறோம். ஒரு ஒரே ஒரு பல் துருவோம் இல்லையா, அப்படி பண்ணாதான் நமக்கு கரெக்டாக வரும். இப்போ பாருங்கள், அவ்வளோதான், நான் ஆஃப் பண்ணிட்டேன். இதுக்கப்புறம் நான் அது வந்து அரைக்கவே கிடையாது. ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். அப்படியே குட்டி குட்டி குட்டியாக நம்ம எண்ணெயில் பொரிச்செடுக்கிற பூந்தி இருக்கும் பார்த்திங்களா, அந்த மாதிரி நமக்கு வந்துடும். பூ மாதிரி உடஞ்சிருச்சு பாருங்கள். அப்படியே இந்த பக்குவம் தான் நமக்கு கரெக்டான பக்குவம். நான் எடுத்து காமிக்கிறேன். இப்போது இந்த மாதிரி நல்லா மாவு வெந்தாதான் இந்த மாதிரி நமக்கு உதிரி உதிரியாக அப்படியே ஒரு பூந்தி, நம்ம எண்ணெயில் வந்து குட்டி குட்டி பூந்தியாக நம்ம மோத்திச்சூர் லட்டுக்காக பொரிச்செடுப்போம் இல்லையா, அந்த மாதிரி பூந்தி சைஸுக்கு நமக்கு உடஞ்சி வரும். ரொம்ப வந்து பவுட்ரு மாதிரி ஆயிடுச்சுன்னா சரியாக வராது. பாருங்கள், நான் இப்போ கையில் அள்ளும்போது குட்டி குட்டி பூந்தி மாதிரியே இருக்குது பார்த்தீங்களா. இந்த மாதிரி அரைச்சி வரும்போது இப்போது நம்ம அந்த சர்க்கரை பாவை மறுபடியும் அடுப்பில் லைட்டாக ஆன் பண்ணி சிம் பண்ணி வச்சுக்கிறேன். சிம் பண்ணி வச்சதுக்கப்புறமா லைட்டாக சூடு வரும்போது நம்ம அரைச்ச இதை வந்து சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நம்ம அப்படியே கலந்து விடணும். கலந்து விட்டதுக்கு அப்புறமா நல்லா வந்து மிக்ஸ் ஆகிற மாதிரி நான் வந்து கலந்து விட்டுக்கிறேன். அந்த சர்க்கரை பாவு வந்து நம்ம வந்து அரைச்ச அந்த பூந்தி எல்லாத்துக்கூடவும் நல்லா மிக்ஸ் ஆகணும். மிக்ஸ் ஆகிற மாதிரி நல்லா வந்து நம்ம கலந்து விட்டுக்கணும். அப்போ தான் வந்து நமக்கு அந்த ஸ்வீட் வந்து எல்லா இடமும் ஈக்குவல் ஆகிடும். நம்ம லட்டு பிடிக்கும்போது ரொம்ப வந்து கரெக்டான பக்குவத்தில் நமக்கு வரும். நான் எதுக்காக மறுபடியும் அடுப்பை ஆஃப் பண் ஆன் பண்ணியிருக்கேன் அப்படின்னா, இதெல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் ஆற வச்சா தான் லட்டு பிடிக்க முடியும். இப்போ நம்ம வந்து வறுத்தெடுத்த முந்திரி திராட்சையை அந்த நெய் கூடவே நான் சேர்த்தாச்சு. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கிறேன். கலந்து விட்டதுக்கப்புறமா கரெக்டான பக்குவம் நமக்கு வந்துடும். அப்போது நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் மட்டும் ஆற விட்டுறலாம். ஏன்னா ரொம்ப சூடாக இருக்கும்போது கை வைக்கவே முடியாது. அதனால் இப்போது நான் பார்த்துட்டே பாருங்கள், நான் மறுபடியும் மொதல் இருந்ததை விட இப்போ எடுத்து காமிக்கிறேன். இப்போ இந்தளவு இருக்கும்போது நான் வந்து அப்படியே அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ஆற வச்சதுக்கப்புறமா நான் காமிக்கிறேன். இப்போ பாருங்கள், எவ்வளோ நேரம், ஒரு மூணு நிமிஷம் கூட, அதாவது ஒரு நிமிஷம் தான் விட்டுருப்பேன். பாருங்கள், நல்லாவே வந்து கெட்டியாயிடுச்சு. இப்போ கையில் கொஞ்சமாக நெய் மட்டும் அப்ளை பண்ணிவிட்டு நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து எடுத்து லட்டு பிடிச்சிக்கலாம். இப்போ நான் பிடிக்கும்போதே சூடு இருந்தது கொஞ்சம் லைட்டாக, அந்தளவுக்கு சூடில் தான் நம்ம லட்டு பிடிச்சி வச்சுக்கணும். அப்போ தான் ஆறுனதுக்கப்புறமா நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. ஒரு ஒரு லட்டுலேயும் ஒரு ஒரு முந்திரி வர்றது மாதிரி இந்த மாதிரி எடுத்து நான் லட்டு பிடிச்சிட்டு நான் வந்து எடுத்து பிளேட்டில் அடுக்கி வச்சுக்கிறேன். நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணுங்கள். ரொம்ப சீக்கிரமாக ஒரு அஞ்சுலேருந்து ஆறு ஏழு நிமிஷத்துக்குள்ளேயும் லட்டு பண்ணிடலாம். இந்த பணியாரம் வந்து வேகிற டைம் மட்டுமா தான் கொஞ்சம் டைம் எடுக்கும், மற்றபடி ஈஸியாக பண்ணிடலாம். டேஸ்ட்டு வந்து நம்ம எப்படி நம்ம எண்ணெயில் பொரிச்செடுக்கிறோமோ அதே டேஸ்ட்டில் இருக்கும்.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், லட்டுலாம் ரெடி பண்ணியாச்சு. ஹாப்பியாக சாப்பிட போகிறோம். நீங்களும் செஞ்சு சாப்பிடுங்க. ஒரு பணியார சட்டியில் ரொம்ப ஒரு ஈஸியான லட்டு எப்படி பண்ணுறதுன்னு உங்கள் கூட நான் ஷேர் பண்ணிக்கிட்டேன். நிச்சயமாக இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள். ரெசிபிக்கு லைக் கொடுக்கவும் மறந்துடாதீங்க. நெக்ஸ்ட் ஒரு ரெசிபியில் மீட் பண்ணுறேன். Okay friends, bye.